Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து நாட்களான சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இன்னும் வாயை திறக்கலையே அப்படின்ட்டு எதிர்த்தரப்பினர் சரமாரியாக கேள்வி எழுப்பிய சூழல்ல இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கட்சியின் தம்பி தங்கைகளுக்கு ஒரு மடல் எழுதியிருக்கிறாரு. அதுல நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல். அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி இரண்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்கிறது. இத்தேர்தலில் வெற்றி எனும் இலக்கை அடையாவிட்டாலும் கணிசமான வாக்குகளை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது பெரும் மகிழ்வை தருகிறது. தமிழ் தேசியம் எனும் உயரிய தத்துவ முழக்கத்தை எம் முன்னோர்களும் மூத்தோர்களும் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே தூக்கி சுமந்த போதும் அக்கருத்தியல் முழக்கம் வெகுமக்கள் வடிவம் பெறாமலேயே இருந்தது. அந்த போதாமையையும் குறைபாட்டையும் முற்றிலும் போக்கி தமிழ் தேசியத்தை வெகு மக்கள் அரசியலாக்கி தேர்தலிலே களம் கண்டது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதன் முதலில் தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி எட்டு ஆண்டுகளில் மாநில கட்சியாக பரிணமித்திருப்பது தமிழின அரசியல் வரலாற்றில் ஒரு புத்தெழுச்சி பாய்ச்சல். சின்னம் பறிப்பு, அதிகார முறைகேடு, அரசியல் நெருக்கடி என பல அடக்குமுறைகளை தாண்டியும் சாதி, மதம், மது, பணம் என புரையோடி போன சமூக தீங்குகளை கடந்தும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கும் வாக்குகள் என்பது பெரும் சனநாயக மறுமலர்ச்சியாகும். இத்தேர்தலில் பெற்ற மாநில கட்சி அங்கீகாரத்தை ஊக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க உறுதியேற்கிறோம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் முப்பத்தி ஐந்து லட்சத்து அறுபதாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து மதிப்புமிக்க வாக்குகளை தந்து நாம் தமிழர் கட்சியை பெரும் அரசியல் ஆற்றலாக உருவெடுக்க செய்த தாய் தமிழ் சொந்தங்கள், போற்றுதற்குரிய பெருமக்கள், வேட்பாளர்களாக களத்தில் நின்ற எம் உடன் பிறந்தார்கள், எல்லாவுமாக துணை நின்ற அன்புக்கினிய உறவுகள், உயிரை கொடுத்து உழைத்த உயிருக்கினிய தம்பி தங்கைகள் என அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் உளப்பூர்வமான அன்பினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவும் இலக்கை வென்றாவும் நாம் தமிழர் அப்படின்ட்டு தன்னுடைய இந்த மடலை முடிச்சிருக்கிறாரு சீமான் அவர்கள். சோ இந்த எட்டு புள்ளி இரண்டு வாக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் அங்கீகாரமாகவே சீமான் அவர்கள் பார்க்கிறாரு. இதன் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு அடித்தளத்தையும் இப்பவே சீமான் அவர்கள் போடுறதுக்கான முயற்சியில தன்னுடைய தம்பி தங்கைகளை உற்சாகமூட்டும் வகையில இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.